வெறும் பதினைந்து நாட்களில் சுமார் தொன்னூற்று மூன்றாயிரம் இறைமக்கள் இந்த பேராலயத்தின் வழியாகச் சென்று புனித அவிலா தெரேசாவின் புனித பண்டத்தை வணங்கியிருக்கின்றனர். இது முன்னெப்போதும் நடக்காத ஒரு நிகழ்வாகும். ஏனெனில் வரலாற்றில் மூன்றாவது முறையாக இப்புனிதையின் உடல் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இது கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டில் நிகழ்ந்தது. அவரது புனித பண்டம் மே இருபத்தி ஆறாம் நாள் அதன் உண்மையான ஓய்விடத்திற்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அது கார்மேல் துறவற சபையை நிறுவியவர் இறந்த நகரிலுள்ள ஆலயத்தில் அமைந்துள்ள ஒரு வெள்ளிப் பேழையாகும். இச்சபை தலைவரின் கூற்றுப்படி புனித தெரேசாவை பார்ப்பது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு அனுபவமாகும்.
Todo el que se acerca a Santa Teresa de Jesús no se queda indiferente.
புனித அவிலா தெரேசாவை அணுகும் எவரும் மாறாமல் இருப்பதில்லை. இப்புனிதையின் பாதுகாப்பு, அவரது முன்மாதிரி மற்றும் இவரின் சாட்சியத்தால் ஒருவரின் உள்மனம் மாற்றப்படுகிறது.
Se transforma su interior con la protección, con el ejemplo.
ஆகஸ்ட் மாதத்தில் புனித பண்டங்கள் குறித்த ஆய்வுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அதன் முடிவுகளில் ஒன்று புனித அவிலா தெரேசாவின் முகம் அவரது ஐம்பது வயதில் எப்படி இருந்திருக்கும் என்பதன் மறுசீரமைப்பு ஆகும். இது இப்போது பதினான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த ஸ்பானிய புனிதையின் மிக துல்லியமான அடையாளமாக கருதப்படுவது குறிப்பிடத்தக்கது.